சர்ச்சை கவனமா கேளுங்க அவங்க இப்ப புதுசா ஒரு கோயில் கட்டிருக்காங்க அந்த சர்ச்சைக்குள்ள நான் போக விரும்பல நம்பிக்கை இருக்கிறத கோயிலுக்கு போட்டோம் ஆனா அந்த கோயில வந்து அரசாங்கம் கட்டல தயவு தெரியா தெரிஞ்சுங்க அது ஒரு தனியார் டிரஸ்ட் மூலமா கட்டி இருக்கிறாங்க அது அரசாங்க கோயில் இல்ல நம்ம ஊர்ல இருக்கிற எச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் பாருங்க கிடையாது அது தனியார் டிரஸ்ட் அந்த டிரஸ்டுக்கு மூணாயிரம் கோடி ரூபாய் பணம் இருக்கு எவ்வளவு மூணாயிரம் கோடி ரூபாய் அப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த டிரஸ்டுக்கு வெளிநாட்டுல இருந்து பணம் வாங்கலாம் வாங்கினாலும் அதுக்கு வரி கிடையாதுன்னு சொல்லி அதுல இருந்து ஒரு எட்டாயிரம் கோடி ரூபாய் வரப்போகுது ஊர்ல இருக்கிற எல்லா மார்வாடி சேட்டும் அமெரிக்கால லண்டன்ல இருக்கிற எல்லா சேட்டும் காசு அனுப்புறோம் பதினோராயிரம் கோடி ரூபாய் அந்த டிரஸ்ட்ல இருக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா அவன் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட பெரிய கோயில்கள் மத்த மாநிலத்துல இருக்க கோயில் எல்லாம் அந்த டிரஸ்டுக்குள்ள கொண்டு தமிழ்நாட்டில இருந்து ரெண்டு கோயில குறி வைக்கிறாங்க இப்பவே சொல்றேன் கவனமா கேட்டுங்க ரெண்டு கோயில குறி வைக்கிறாங்க இதை பதிவு பண்ணிக்கிறேன் ஒன்னு ராமேஸ்வரம் கோயிலு இன்னொன்னு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இந்த ரெண்டு கோயிலையும் இங்க இருந்து எடுத்து அந்த டிரஸ்டுக்குள்ள கொண்டு போய் சேர்க்கலாம்னு பாக்குறாங்க அந்த டிரஸ்டுக்குள்ள போய் தனியார் ட்ரஸ்ட் அது அரசாங்க டிரஸ்ட் கிடையாது அது அமைச்சர் கிடையாது இங்க இருக்கிற சேகர் பாபு மாதிரி அதுக்கு அமைச்சர் கிடையாது தனியார் டிரஸ்ட் போய் சேர்த்துருவாங்க சேர்த்ததுக்கு அப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க இந்த கோயில எப்படி நடத்துறதுன்றது முடிவு பண்ணு சொல்லுவாங்க அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க என்ன முறையில வழிபாடு நடத்தணும் முடிவு பண்ணு சொல்லுவாங்க அதுக்கப்புறம் யார் கோயிலுக்குள்ள வரலாம் யார் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அண்ணல் அம்பேத்கர் காந்தியடிகள் பெரியார் காமராஜர் அண்ணா எல்ல கலைஞர் அவர்கள் போராடிய எல்லாமே வீணா போயிடும் அவங்க முடிவு பண்ணுவாங்க யார் கோயிலுக்குள்ள வரலாம் யார் கோயிலுக்கு வெளியே இருக்கலாம் என்ன முறையில வழிபடலாம் அவங்க தீர்மானிப்பாங்க அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா கோயிலை சுத்தி யார் கடை வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணுவாங்க இந்த சமுதாயத்தினர் தான் கடை வச்சுக்கலாம் இந்த புலால் உண்பவர்கள் அங்க கடை வைக்க கூடாது தான் அங்க கடை வைக்கலாம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுவாங்க அப்புறம் கடைக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்க கோயிலை சுத்தி இருக்கிற வீடுகள்ல யார் இருக்கலாம்ன்றது முடிவு பண்ணுவாங்க இது எப்படின்னா மீண்டும் மனுசாஸ்திரப்படி என்னென்ன நடந்துதோ அந்த நிலைக்கு தள்ளப்படுவோமே தவிர இங்க நடந்த சமுதாய நீதி எல்லாம் பின்னுக்கு தள்ளப்படும் நான் சொல்றேன் இது மறைமுகமாக கிரிப்பிங் ஸ்டெப்பா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கவனிக்காத அளவுக்கு அவர் வந்து செஞ்சிருவாங்க முதல்ல கோயில் எடுப்பாங்க கோயிலுக்குள்ள யார் நிர்ணயம் பண்ணலாம்னு நடுப்பாங்க அப்புறம் கோயில சுத்தி யார் இருக்கலாம் நிர்ணயம் பண்ணுவாங்க அப்புறம் கடைக்களை எல்லாம் நிர்ணயம் பண்ணுவாங்க அப்புறம் வீடுகள் எல்லாம் யார் வசிக்கலான்னு சொல்லுவாங்க அப்புறம் அந்த ஊர்ல யார் இருக்கலாம்னு சொல்லுவாங்க அப்புறம் இந்த கோயிலை சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும்தான் இந்த ஊருக்குள்ளே வரலாம்னு கூட சொல்லுவாங்க ரொம்ப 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 டேஞ்சரஸ் இது நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல நம்மளுடைய நினைக்கிற கற்பனைக்கு தாண்டி அவர்களுக்கு மனதில் ஓடுகின்ற சிந்தனைகள் எல்லாம் நம்மளை பின்னுக்கு தள்ளிவிடும் இவ்வளவு நாட்களாக எழுபத்தி அஞ்சு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருக்க சுயமரியாதை தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக ரீதி எல்லாமே பின்னுக்கு தள்ளப்படும்